இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல உபதேசம் பண்ணி கொண்டு இருக்கிறார். திடீரென்று விபச்சாரத்தில் கையும் களவுமாய் பிடிக்கப்பட்ட ஒரு ஸ்திரீயை அவருக்கு முன்பாக கொண்டு வந்து எல்லாரும் இப்படி சொன்னாங்க, இப்படிப்பட்ட பாவத்தை செய்தவளை மோசே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி அவளை முன்பதாக நிறுத்தி இருக்கிறாங்க. இயேசு ஒன்றுமே பேசலை. அவர் குனிந்து தரையிலே எழுதி கொண்டிருந்தார். தொடர்ந்து கேட்கும்போது கர்த்தர் இப்படி சொல்கிறாரு, உங்களில் யார் பாவம் செய்யலையோ அவங்க முதல்ல கல்லறிங்க. நிமிந்து பார்த்தா சொல்லுங்க, ஒருத்தனும் இல்லை. அப்போ எல்லாரும் சொல்லுங்க பாவிகள் தான். எத்தனை பேருக்கு புரியுது? இன்றைக்கும் பிசாசு கல்லோடு சுத்துவான், பல எண்ணங்களை நினைவுகளை கொண்டு வருகிறான். அதனால அநேகர் தேவன் பக்கம் வர்றதில்லை. ஏன்னா அவரை எப்படி நினச்சி வச்சிருக்கிறாங்கன்னா, அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பார்னு நினச்சி வச்சிருக்கிறாங்க. ஆமாம், ஒரு நற்செய்தியை சொல்கிறேன், சொல்லுங்க, அவர் மன்னிக்க தயை பெருத்தவராக இருக்கிறார். சொல்லுங்க, அவர் மன்னிக்க தயை பெருத்தவராக இருக்கிறார்.